12 மாநிலங்களிலும் S.I.R நடத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும், இது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு திமுக ஒரு பரபரப்பான வழக்கை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறது. S.I.R என்பது அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, என்ஆர்சியை கொல்லைப்புற வழியாக கொண்டு வருவது, இதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லை, இது மக்களினுடைய அடிப்படை உரிமையை ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணதுன்னு அடுக்கடுக்கான சட்ட ரீதியிலான காரணங்களை அடுக்கி திமுக தொடுத்திருக்கக்கூடிய பரபரப்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் எப்போது வேண்டுமானாலும் விசாரணைக்கு வரலாம் அப்படிங்கிற சூழல் இருக்கிறது. இன்றைக்கு மிகப்பெரிய சட்ட கேள்விகளை எழுப்பி திமுக தொடுத்திருக்கக்கூடிய இந்த போர் அப்படிங்கிறது வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, 12 மாநிலங்களுக்குமான நோட்டிபிகேஷனை சேலஞ்ச் பண்ணி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. என்ன செய்ய போகிறது உச்சநீதிமன்றம்? பீகார் தொடர்பான வழக்கு ஏற்கனவே நிலுவையில் இருக்கு, அதை தாண்டி நடந்துருச்சு. இன்னும் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கான தேர்தல் அப்படிங்கிறது ஒரு 6 மாத காலம் இருக்கிறது அப்படின்னாலும் கூட அதற்குள்ள என்ன செஞ்சிட முடியுங்கிற கேள்வி. இது இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தை நோக்கி வைத்திருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானதுங்கிறதும் விவாதமாக மாறி இருக்கிறது. திமுகவினுடைய இந்த வழக்கு அப்படிங்கிறது அதனுடைய பின்னணி இதை விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. S.I.R தடை செய்ய வேண்டும், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லி இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டம், தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொண்டு வரக்கூடிய இந்த திட்டம்ங்கிறது அடிப்படை உரிமைகளுக்கு, அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. DMK move Supreme Court against S.I.R of Tamil Nadu electoral rolls, calls it unconstitutional and de facto NRC exercise அப்படின்னு லைவ்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்திற்கு திமுக வழக்கு தொடுக்கிறது. என்னன்னு சொல்லினா, தமிழ்நாடு எலக்டோரல் ரோல், தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலுக்கு எதிரான அந்த பட்டியலில் செய்யக்கூடிய S.I.R என்பது அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசமைப்பு சட்டத்தில் இல்லாத அதிகாரத்தை எடுத்து அதை மீறி இதை செய்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, என்ஆர்சி அப்படிங்கிறது இன்றைக்கு அது சிக்கலுக்குரியதாக இருக்கிறது. அதில் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம்னு சொன்ன பிறகு எங்க மேல திணிப்பதாக இருக்கிறது. கொல்லைப்புற வழியாக கொண்டு வருவது லட்சக்கணக்கான வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக குடியுரிமையற்றவர்களாக மாற்றுகிற வேலை அப்படின்னு அதை முகாந்திரமாக வைத்து எனவே இதற்கான தடையை நீங்கள் கொடுக்க வேண்டும்னு திமுக நகர்த்தியிருக்கிறாங்க. RS Bharathi அவர்களுடைய பெயரில் அந்த மனு அப்படிங்கிறது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆர்டிகல் 32 அடிப்படையில் இது ரிட் பெட்டிஷனாக ஃபைல் செய்யப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது எலெக்ஷன் கமிஷனுடைய 2 நோட்டிஃபிகேஷனை செல்லாது அப்படின்னு நீங்கள் அறிவிக்கணும், அல்லது அதை எதிர்த்து நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம். ஒன்று, ஜூன் 24, 2025 அவர்கள் கொண்டு வந்த ஆர்டர். இரண்டாவது, அக்டோபர் 27, 2025 கொண்டு வந்த ஆர்டர். இந்த ரெண்டுமே தேர்தல் ஆணையத்தினுடைய ஆர்டர்ஸ் அப்படின்னா அந்த 24 அப்படிங்கிறதும் இது கடைசியாக இருக்க அக்டோபர், இந்த 12 மாநிலங்களுக்குமானது S.I.R நடத்த சொல்லி பீகாருக்கு சொன்னதும் செல்லாது, இதுவும் செல்லாதுன்னு அவங்க குறிப்பிட்றாங்க. ஏற்கனவே அக்டோபர் 2024 ஜனவரி 6, 2025க்குள்ள எஸ்எஸ்ஆர்னு ஒன்று நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த டேட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது வழக்கமாக நடக்கக்கூடியது, யார் புலம்பெயர்ந்தவங்க, உயிரிழந்தவர்கள், செல்லத்தக்க வாக்காளர்களாக இல்லாதவர்களை நீக்குவது, இதெல்லாம் நாங்கள் வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது எப்பயுமே நடக்கக்கூடியது தான். ஆனால் வழக்கமான ப்ராசஸை தாண்டி இவங்க கொண்டு வருவது என்பது, குறிப்பாக 2 செக்ஷன் அவங்க கோட் பண்ணுறாங்க. ஆர்டிகல் 324 கான்ஸ்டியூஷனையும் செக்ஷன் 21 ஆஃப் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அதையும் கோட் பண்ணுறாங்க, ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் பீப்புள் ஆக்ட். இதில் வந்து எஸ்ஐஆருங்கிறது நேரடியாக 2003 எலக்டோரல் ரோலில் இல்லாதவங்களுக்கு புதிய சிக்கல், இருந்தவங்களையும் நீக்கிறாங்கிறத குறிப்பிடுறாங்க. என்னென்ன கன்டென்ஷன்ஸ் இவங்க கொண்டு வராங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்திற்கு இதில் எந்த விதமான அதாவது எஸ்ஐஆரை கண்டக்ட் பண்ணுவதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை இருக்காது. ரொம்ப கவனிக்க வேண்டியது, எஸ்ஐஆரை கண்டக்ட் பண்ணலாம், ஆனால் இந்த முறைப்படி கண்டக்ட் பண்ணுற ப்ரொசீஜரல் லேப்ஸ் என்பது நோக்கத்தை சந்தேகப்படுத்துவதாக இருப்பதன் காரணமாக தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய காரணங்கள் ஆர்பிட்ரியாக இருக்குது, எந்த விதமான லாஜிக்கும் அதில் இல்லை. அதை விட முக்கியம் அன்ரீசனபிள், காரணங்கள் அற்றதாக அது இருக்கிறது, ஏற்க தகுந்த காரணங்கள் இல்லை. மூணாவது கலரபிள் எக்ஸஸ் ஆஃப் பவர், தன்னுடைய அதிகாரத்தை ஒரு விதமான நோக்கத்தோடு செய்யணும் என்பதற்காக இதை செய்கிறார்கள்ங்கிற பாயிண்ட்டை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அதே போல் மிக முக்கியமான சட்ட விஷயங்கள், எதனோட ஒரு கிளாஷ், நீங்கள் ஒரு இதை எதிர்க்கிறீங்க ஒரு சட்டத்தை அப்படின்னா அதுக்கான காரணங்களை சொல்லணும். டிஃபேக்டோ என்ஆர்சி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். Burdening citizen to prove citizenship, இது ரெண்டுத்தையும் டிஎம்கே மிக ஸ்ட்ராங்காக கண்டக்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய கன்டென்ஷனாக உச்சநீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. அவங்க குறிப்பிடுறாங்க, எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுறாங்க, இண்டிவிஜுவல் தனிநபர்களுடைய குடியுரிமையை நாங்கள் செக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவினுடைய சிட்டிசன்ஷிப் ஆக்ட் 1955 படி முழுக்க முழுக்க மத்திய அரசிடம்தான் இருக்கிறது. நீங்கள் அதிகார பகிர்வு அப்படிங்கிறதுல பேசினது போய் மாநில உரிமை பேசிய கட்சி மத்திய அரசினுடைய அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் தொடக்கூடாதுங்கிற இடத்துக்கு இன்னைக்கு போகிறாங்க. பொலிட்டிக்கலி இதை பேசினா தேர்தல் ஆணையத்தை செய்ய சொன்னதே அமித்ஷா தான் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் பேசும்போது என்னுடைய அதிகாரத்தை அவர்கள் திருடினாலும் தப்பு, அவங்க அதிகாரத்தை இன்னொருத்தர் திருடினாலும் தப்புங்கிற ஒரு முக்கியமான, நீங்கள் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உரிமை பகிர்ந்து அதாவது இந்த அதிகார பகிர்வுங்கிறதுல ஒரு அடுத்த கட்டத்தை இந்த வழக்கின் மூலமாக திமுக தொட்டு இருக்கும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. மத்தியில் இருக்கிறவங்க மாநில அரசுல தலையிட்டா, அதாவது பெரியார் சொல்வார் இல்லையா, அப்ரேஷன் தான் எனக்கான எதிரி அப்படின்னுட்டு, ஏறத்தாழ அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து இதை எடுக்கிறாங்களான்னு தெரியல. பட் அது சட்ட ரீதியில ரொம்ப முக்கியமானது. மோடி அமித்ஷாவுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், பாஜக அரசுக்கு மத்தியில் யார் இருந்தாலும் இருக்கக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் கையில் எடுப்பதை அனுமதிக்க முடியாது என்று வரக்கூடிய குரலாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அப்போ அவங்க பேசுகிறாங்க, சிட்டிசன்ஷிப் டெஸ்ட் அப்படின்னு நீங்கள் கொண்டு வரும்போது எஸ்ஐஆர் அதற்குள்ள என்ஆர்சி அப்படிங்கிற விஷயத்தை உள்ளே கொண்டு வராங்க. என்ஆர்சி தேவையா இல்லையாங்கிறது ஏற்கனவே சிக்கலுக்குரியதாக இருக்கும்போது அதை கட்டாயமாக கொண்டு வருகிற வேலையை சிட்டிசன்ஷிப்புக்குள்ள தலையிட்டு இல்லாத அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் செயல்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. அது அரசமைப்பு சட்டத்தில் உங்களுக்கு அந்த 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 கிளாஸ்ங்கிறதே கிடையாது. முடிஞ்சுது. பெட்டிஷனில் அவங்க கூடுதலாக சொல்கிறாங்க, வாக்காளர் பட்டியலில் நீ உங்கள் பெயரை இருந்தாலும் நீ இந்திய குடிமகன் நிரூபிக்கணும். இது அந்தந்த இடங்களுக்கு வரக்கூடிய இஆர்ஓஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு இவர் இந்த ஊருக்காரர் இல்லை, இந்த நாட்டுக்காரர் இல்லைன்னு நினச்சா அவரே நீக்கிக்கலாம் அப்படிங்கிற ப்ராசஸ் இது வருது. நீங்கள் வந்து எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் அவங்க தனியாக இருப்பாங்க, அவங்க தான் இந்த சஸ்பெக்டட் ஃபாரின் நேஷனல்ஸை நீக்கிறது அப்படிங்கிறது இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்க, வீடு வீடாக போகிறவர்களே நீக்கலாங்கிற இடத்துக்கு வராங்க. அப்படின்னா வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக உள்ள வந்தவர்களை குடியேற்றுறதுக்கு ஏற்கனவே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேஷனலோ அவங்களுக்கு சொல்கிறதுக்கான ப்ராசஸ் இருக்கும். அது நீங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலமாக செய்யணும். ஹோம் மினிஸ்ட்ரி தான் அதை எக்ஸ்க்ளூசிவாக எடுக்க முடியும். சில நேரங்களில் இப்படி வராங்க அப்படின்னா ஃபாரினர்ஸ்க்கான ட்ரைபியூனல் இருக்கிறது, இந்த நாட்டில் தீர்ப்பாயம் இருக்கிறது. தீர்ப்பாணையத்தில் போய் சில வழக்குகள் நடத்தப்பட்டு அதற்கு பிறகு முடிவுகள் எடுக்கப்பட்டதுங்கிறதான் நம்ம கடந்த காலத்தில் பார்க்குறோம். நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க, தேர்தல் ஆணைய அதிகாரிக்கு கொண்டு போய் அதை கை வைக்கிற இடத்துல நகர்த்துறீங்க. இது அடிப்படையில் ஒருவருடைய குடியுரிமையை தேர்ந்தெடுக்கக்கூடியது ஏற்கனவே இருக்கக்கூடிய ட்ரைபியூனலையும் கேள்விக்குட்படுத்துவதாக, அந்த அதிகாரத்தையும் திருடுவதாக இருக்கிறது, அதில் தலையிடுவதாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. அப்போ சிட்டிசன்ஷிப் ஆக்டினுடைய அந்த ப்ராசஸை இவங்க கேள்விக்குட்படுத்துகிறார்கள். அதிகாரத்தை மீறி அதில் வந்து, அதாவது இப்போ ரெண்டு சட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்பயுமே ஒரு செட்டில்டு லான்னு ஒரு விஷயம் இருக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஒரு மாநில ஒரு விஷயத்தில் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது, மத்திய அரசு ஒரு சட்டம் ஏற்றது, மாநில அரசு வேற ஒரு சட்டம் கான்ட்ரடிக்டரியாக ஏற்றுறதுனா எது ஓவர் ரைட் ஆகும் அப்படிங்கிறது இருக்கிறது. மாநில பட்டியலுக்குள்ளே அவங்க ஏற்றுனாங்கன்னா அது சேலஞ்சுக்கு உட்படுத்தலாம், அது சட்ட ரீதியிலான விவாதமாக போகும். அந்த மாதிரி கான்ட்ராக்டரி லாஸ் ரெண்டு வரும்போது அதை செட்டில் பண்ண வேண்டிய இடமாக நீதிமன்றம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் வரோங்கிறத கொண்டு வராங்க. அதே போல் ப்ரொசீஜரல் இர்ரெகுலாரிட்டிஸ், எஸ்ஐஆருங்கிற பெயரில் இவங்க செய்யக்கூடிய விஷயங்களில் என்னென்னலாம் கோளாறுகள், அதை எப்படி செயல்படுத்துகிறார்கள் என்கிற ப்ரொசீஜரில் கோளாறு இருக்குது அப்படின்னு ஒரு பட்டியலிடுறாங்க. ஒன்று, வீடு வீடாக போய் பிஎல்ஓஸ் போக வேண்டும் அப்படிங்கிறது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1960 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலையும் அது கிடையாது. அதாவது பெயரை ஏற்கனவே இருக்கிறத மொத்தமாக ஃப்ரீஸ் பண்ணிட்டு வீடு வீடாக பிஎல்ஓஸ் போகணுங்கிறது அவங்களுக்கான சட்ட கடமை கிடையாது. ஒன்று, அது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கும் எதிரானது. 1960 பிஎல்ஓஸ்க்கான ரூல்ஸ் விதிகள் உருவாக்கியதிலும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, சிட்டிசன்ஷிப் டாக்குமெண்ட்டை மேண்டேட்டரியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்வது, இந்த 13 ப்ரூஃபு ஆதாரை இன்க்ளூட் பண்ணது அப்படிங்கிறத உட்படுத்தி அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து காமன் டாக்குமெண்ட்ஸாக இருக்கக்கூடிய ration card, PAN card, voter ஐடியை நீங்கள் எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கிறீங்க, அது ஏற்கத்தக்கது அல்லங்கிற அடிப்படையில் திமுக கிளைம் பண்ணுது, இதை ரத்து பண்ணணும். மூன்றாவது, ஆட்டோமேட்டிக் டெலிஷன். டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுக்கலனாலே இருக்கிறத நீக்குவங்கிறது அது இயற்கை நீதிக்கு எதிரானதாக இருக்கிறது. ஒமிட்டட் ஃப்ரம் டிராஃப்ட் ரோல், அதற்கு பிறகு அவங்க ஃபார்ம் 6 ஃபைல் பண்ணி திரும்ப உங்களை வந்து ஓட்டராக கொண்டு வரணும், நான் சிட்டிசனாக நீங்கள் போயிடுவீங்க, அடிஷன் ஃபார்மை தனியாக தான் கொடுக்கணும், புதுசாக சேர்க்கணும்னா அதுக்கு பிறகு வந்துங்கிறது அவர்கள் தலையில் பாரத்தை சுமத்துவதாக இருக்கிறது. ஆச்சா, சப்ஜெக்டிவ் டிஸ்கிரிப்ஷன், பிஎல்ஓஸ்க்கு தான் அவங்க ஆப்சண்ட்டா, ஷிஃப்ட் ஆயிட்டாங்களா, டூப்ளிகேட்டா அப்படிங்கிறத அக்கம் பக்கத்தில் விசாரித்து வீட்டுக்கு போகிறவங்களே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இஆர்ஓஸ் வந்து அதை இன்க்ளூட் பண்ணலாம் அப்படிங்கிறத முடியுமா முடியாதா? ஏன்னா நீங்கள் தேர்தல் ஆணையம் அனுப்பக்கூடிய அதிகாரிகள் தனி, வாக்குப்பதிவுக்கான அதிகாரிகள் தனியாக இருக்கிறாங்க, வீடு வீடாக எனுமரேஷனுக்கு போகிறவங்க தனின்னும் போது இவங்களுடைய ரோல்ஸை தெள்ள தெளிவாக சொல்லாமல் தேர்தல் ஆணையம் ஒரு விதிமுறையில் அந்த அதிகாரம் அவங்களுக்கு திடீர்னு கொடுக்குறீங்கன்னா அந்த அதிகாரம் எதுலேருந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்கிறத விளக்கணும். இதையும் தேர்தல் ஆணையம் செய்யவில்லை. எனவே எஸ்ஐஆரை ஹோல்டு பண்ணணும். அடுத்து டிஃபிஷியன்ட் அப்பீல் மெக்கானிசம். நீங்கள் உங்களுடைய ஓட்டு உங்களுக்கே சொல்லப்படாமல் நீக்கப்படுகிறது. நீக்கப்பட்டது உங்களுக்கு தகவல் இன்னைக்கு பீகாரில் நடந்துகிட்டு இருக்கு. ஓட்டர் ஐடியை பூத்துக்கு உள்ளே போயிட்டு என் ஓட்டை நீக்கிட்டாங்க இல்லைங்கிறாங்கன்னு கண்ணீர் விட்டுட்டு நிற்கிறாங்க. சில பெண்மணிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வரும்போது இது கொடுக்கும்போது கொடுக்கல, கேட்டிருக்காங்க, ஆன்லைனில் இருக்கும் டவுன்லோட் பண்ணிக்கிங்கன்னு அந்த வீட்டில் பூத் ஸ்லிப் கொடுக்க வந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஆன்லைனில் அடித்தா ஆன்லைனில் அவங்க பேர் இருந்திருக்கிறது. ஆன்லைனில் இருந்த தன்னுடைய பூத் ஸ்லிப்பை பிரிண்ட் எடுத்துக்கொண்டு அந்த பெண்மணி வாக்களிக்க போனால் உங்கள் பெயர் கிடையாது, நீங்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, அப்போ என் பேர் எப்படி ஆன்லைனில் இருந்தது? இன்னைய டேட்டுக்கு ஆன்லைனில் ஆக்டிவாக இருக்குது, நான் பிரிண்ட் பண்ணிக்கலாம், எனக்கு ஓட்டுரிமை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா தேர்தல் ஆணையம் வெப்சைட்டில் நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க? அப்போ எனக்கு நேரடியாக கொடுக்க வரல, கட் பண்ணலன்னா ஆன்லைன்லேயும் கட் பண்ணியிருக்கணும். கட்டிங்க்கு நான் கேட்கவில்லை, நான் வீட்டிலே தான் இருந்தேன், என் பேரை எதற்கு நீக்கணுங்கன்னு இன்றைக்கி பீகாரில் 2 பெண்மணிகள், அதை அந்த ஒரு பூத்தில் 2 பெண்மணி, அதை மட்டும்தான் மீடியா எடுத்தாங்க. இன்னும் நூற்றுக்கணக்கான கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு காலையில இருந்துங்கிறது நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த வேலை ஆகுது அப்படின்னா இப்போ நீக்கப்பட்டது தெரிஞ்சால் நீங்கள் உடனே போனால் எங்கே போகிறது? என் பேரை எனக்கே சொல்லாமல் நீக்கிட்டீங்க. தகவல் சொல்லாததே முதல்ல குற்றமாக நம்ம கருத வேண்டியிருக்கிறது. ஏன்னா எனக்கு 20 வருஷம் நான் இந்தியன் சிட்டிசன், நீ தான் ஓட்டு போடுறதுக்கு உரிமை கொடுத்த அப்படின்னும் போது இதை அலோவ் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நான் எங்கே அப்பீலுக்கு போகணுன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போகலாம், இல்லைனா சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸருக்கு போகலாம். அதில் டைம் லைன்ஸ் அப்படின்னு அவங்க பிரிக்கிறாங்க. இதில் இவர் அதில் என்னென்னா நீங்கள் வந்து ஏறத்தாழ 50 நாட்களுக்குள்ளே அப்பீலுக்கு போகலான் இருக்கு. 2 ஸ்டெப் அப்பீல் இருக்குது. மொதல் இதுலேயே சில சமயம் ப்ராசஸ் எடுத்து 3 மாதம் ஆகுது அப்படின்னா 50 நாள் முடிஞ்சிரும், அப்பீலே இல்லைன்னு போயிடும். இது வந்து நடப்பதற்கான வழியே இல்லை, வாய்ப்பே இல்லைன்னு வருது. ஒரு வருட்டம் போகலாம், அவர் அதை விசாரித்து தீர்ப்பு சொல்ல டைம் எடுத்துக்கலாம். 28வது நாள் சொல்கிறாங்கன்னு வைங்க, நீங்கள் அதுக்கடுத்து அப்பீல் ஃபைல் பண்ணுறதுக்குள்ளே நாள் முடிஞ்சு போச்சுங்க. நீங்கள் 50 நாளைக்குள்ளே வந்திருக்கணும், 40வது நாள் தான் வரீங்க, பட் இன்னும் 10 நாளைக்குள்ளே விசாரிக்க முடியாது, நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம், இல்லை விசாரிக்கவே மாட்டோம்னு வச்சுட்டாங்கன்னா இந்த எலெக்ஷனில் நான் ஓட்டு போட முடியாது, என் ஓட்டை பறிச்சதில் தொடங்கி எல்லாத்துலேயும் நீங்கள் என்னை கன்சல்டேஷன் பண்ணல, எனக்கான கருத்துக்களை சொல்லலை, போதுமான அளவுக்கு நான் சட்ட வாய்ப்பை பெறுவதற்கு அப்பீல் போவதற்கு நேரம் கொடுக்காமல் இருக்கிறது, குறைஞ்சபட்ச டைம்ல என்ன கொடுக்குறீங்க. அடுத்தது இப்போ மான்சூன் இருக்கிறது, மழைக்காலம் இருக்குது, அடுத்து கிறிஸ்மஸ் லீவ் இருக்குது, பொங்கல் லீவ் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய பண்டிகை காலங்கள் அல்லது சிறப்பு சிக்கலுக்குரிய காலங்களில் கொண்டு வந்து இதை அமல்படுத்துவேன் என்று தேர்தல் ஆணையம் துடிப்பது என்பது பிராக்டிகலி இம்பாசிபிள். நீங்கள் அசாமில் ஏன் செயல்படுத்தலை, வேற பக்கம் ஏன் செயல்படுத்தலைன்னு கேட்டால் அங்கே வந்து இப்போ வந்து ரொம்ப கடும் குளிர் இருக்கும், அதனால் பண்ண முடியாதுன்னு காரணம் சொல்கிறீங்க. இங்கே கடும் மழை இருக்கும், நாங்கள் வெள்ளத்தில் மிதப்போம், ஒவ்வொரு அந்த வெள்ளத்துக்கு நிதியும் கொடுக்க முடியாமல் மத்திய அரசு எங்களை பல நேரங்களில் விட்டுருக்கிறது. அது தனி விவாதம், அது தனி பாலிடிக்ஸு. அப்போ தமிழ்நாட்டில் இவ்வளவு முடியாது அப்படின்னும் போது குழப்பத்தை உண்டு பண்ணுவதாக, இது செய்து முடிக்க முடியுமா என்கிற தெளிவில்லாததாக, லட்சக்கணக்கான வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக நீக்குவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால் பீகாரில் ஏற்கனவே பண்ணி நீங்கள் லட்சக்கணக்கானவரை நீக்கியதன் காரணமாக இப்படியானதை தமிழ்நாட்டில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வராங்க. இதற்கு அடுத்தது டிஎம்கே கண்டெஸ்ட் பண்ணுவது தான் ரொம்ப முக்கியமானது. இது வாக்காளர்களினுடைய அடிப்படை உரிமைகளை மீறுகிறது. இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கான அந்த அடிப்படையில் வேரில் வெந்நீர் பாய்ச்சுவதாக இருக்கிறது. Violation of fundamental rights and violation of federal structure அப்படிங்கிற வார்த்தைகளை வைக்கிறாங்க. மிக முக்கியமாக இதில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு வரும்போது அது ப்ளஸ் மற்ற ஆர்டிகல்ஸ், ஆர்டிகல் 10, அதே போல் ஆர்டிகல் 14, 19, 21, 326, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமான சமமான ஓட்டுரிமை அப்படிங்கிறதுல இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணுது. தனிநபர்களுடைய கண்ணியம் சார்ந்த விஷயங்களை, உங்களுடைய வாக்கு உரிமையை, உங்களுடைய சமத்துவ உரிமையை எல்லாவற்றையும் காலி செய்கிறது. பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனை கொஷின் பண்ணுது. ஏனென்றால் அடல்ட் சஃப்ரேஜ், யூனிவர்சல் அடல்ட் சஃப்ரேஜ்ங்கிறது பேசிக் ஸ்ட்ரக்சர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரமாக நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகள் பாதிக்கப்படுவார்கள், புலம்பெயர்ந்து தொழிலுக்காக போனவர்கள் பாதிக்கப்படுவார்கள், இளைஞர்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்கள், வறிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாரும் பாதிக்கப்படுவாங்கன்னும் போது டாக்குமெண்ட்ஸ் உடனே இந்த நேரத்தில் நீங்கள் போய் லாஸ்ட் ஹாரில் எடுக்க முடியாது, எடுக்கிறதுக்கான வசதி வாய்ப்பு கிடையாது. டாக்குமெண்ட் வாங்குறது அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு முறை ஊருக்கு போகணும், வேற புலம்பெயர்ந்து போனவங்களா இருந்தால் இப்படி பல விஷயங்கள் வருவதன் காரணமாக மாநில அரசுகளை மத்திய அரசு நினைக்கிறதை செய்யும் போது வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு மண்டையாட்ட வேண்டிய ஒரு இடத்தில் தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள் என்பதாக குறைத்திருக்கிற காரணத்தினால் உடனடியாக உச்சநீதிமன்றம் வந்து தலையிட்டு இந்த இரண்டு ஆணைகளும் செல்லாது என உத்தரவிட வேண்டும் என்பதாக இந்த கோர்ட்டில் பெட்டிஷனில் சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை வந்து அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு அப்படிங்கிறது வந்து மற்றபடி சீனியர் அட்வொகேட் என்ஆர் இளங்கோ அவர்கள் இது பண்ணியிருக்காரு, ஃபைல் பண்ணியிருக்காரு. ஏஓஆர் விவேக் சிங் அதை டிசைன் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இது உச்சநீதிமன்றத்தில் எப்போது வேண்டுமானாலும் வழக்கு விசாரணைக்கு வரலாம்ங்கிற சூழல் இருக்கு. அடுத்தடுத்த கட்டத்தில் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.